35 தொடர் சொற்பொழிவுகளை நடத்தி இன்றைய தினம் அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் முகிலை ராஜபாண்டியன் அவர்கள் தொடர்ந்து தலைநகர் தமிழ்ச்சங்கத்தை அவருடைய பணிகளை மேலும் மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு பல வழிகளில் பல பணிகளை செய்து வருகிற ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞர். அவருடைய திருக்குறள் கருத்தரங்க மாநாடு நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கத்தில் பிப்ரவரியிலே நடந்த பொழுது நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். தமிழகத்தில் இருந்து மாத்திரமல்ல, மற்ற பகுதிகளிலே இருந்துமல்ல, நிறைய வந்திருந்தார்கள் பேராசிரியர்கள். அவர்களெல்லாம் தேடி அதற்கான கட்டுரைகளை எல்லாம் பெற்று ஐயா அவர்கள் அந்த கருத்தரங்கத்தை சிறப்பாக நடத்தியதற்கான வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டு அதை பெற்றிருக்கிறார்கள் அவர்கள். இது தலைநகர் தமிழ்ச்சங்கத்திற்கு அவர் பெற்று தந்த கொடை. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிஞர், மாநில கல்லூரியிலே தொடர்ந்து பேராசிரியராக பணியாற்றியதுடன் மத்திய செம்மொழி நிறுவனத்தினுடைய பதிவாளராக மிகச்சிறப்பாக நடத்தியவர். எவ்வளவு பணிவாக திருவள்ளுவர் சொன்னது போல இந்த பணிவுதான் ஒருவனை உயர்த்தும். எல்லோருக்கும் நன்றாம் பணிவு, அவர்களும் செல்வர்க்கே செல்வர் துணை. அந்த பணிவுதான் அவரை உயர்த்தி கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட பதவியில் இருந்திருக்கிறார். அந்த பதிவாளர் பதவியில் இருக்கிற பொழுது நம்முடைய முதல்வரை பார்க்கிறார், மற்ற அமைச்சர்களை ஒரு தொடர்பில் இருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமகனார் இந்த தினம் தொடர்ந்து தொடர் சொற்பொழிவுகளை இங்கே நடத்தி கொண்டு எத்தனை நடத்தி இருக்கிறார். உண்மையிலேயே எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு பொறுமை இருக்கிறதா என்று நம்ம ஐயா சொன்னார். பொள்ளாச்சி சண்முகானந்தம் சொன்னார் எங்களை பற்றி பெருமை. நாங்கள் ஏதோ அலைந்தோம் பாடுபட்டோம் என்ற நிலையிலே இருந்தாலும் அதை கட்டி காப்பாற்றுகிற ஒரு பொறுப்பு வேண்டும். மணிமேகலை தொடர் வகுப்பு நடத்தினார், கம்பராமாயணம் நடத்தினார், பெரிய புராணம் நடத்தினார். இப்படி தொடர்ந்து இப்போ கம்பராமாயணத்தை இந்த காணொலி மூலமாக நடத்தி முடிச்சிட்டீங்க. ஆக அவருடைய செயல்பாட்டில் குறைவே இல்லை. அந்த அடிப்படையில் தான் செம்மொழி போராளி என்ற பட்டத்தை பெற்று அழகாக வீற்றிருக்கிறார்.
இந்த மாதத்துல நம்முடைய தமிழக அரசினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு என்று அழைக்கப்படுகிற சுப்பிரமணிய ஐயா அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கைகளால் செம்மொழி போராளி என்று பெறப்பட்டவர் நம்முடைய முகிலை ராஜபாண்டியன், நம்முடைய பொருளாளர் திருவடி பாண்டியன், அதே போலமா நம்முடைய துணைத் தலைவர் என்னாலும் தலைநகர் தமிழ்ச்சங்கம் தொடக்க காலத்தில் இருந்து இருந்து வருகிற என் அருமைக்குரிய நண்பர் வேணுகோபால் எனக்கும் கொடுத்தார்கள். இதெல்லாம் ஒரு சிறப்பு. தலைநகர் தமிழ்ச்சங்கத்திற்கு கிடைத்த பெருமை என்று நான் நினைக்கிறேன். எவ்வளவு பெரிய பெரிய கூட்டத்துல இப்படிப்பட்ட சான்றோர் பெருமக்களுக்கு தமிழ் செம்மொழி போராளி என்ற பட்டம் கிடைத்து அதற்காக ஒரு நிதியையும் பெற்றார்கள். நிதியை சொல்லாமா? 10,000 ரூபாய் நிதியை இதுவரை எங்களுக்கு யாரும் கொடுத்ததே இல்லை. இருந்தாலும் நிதி முக்கியம் அல்ல. ஒரு தமிழக அரசினுடைய அமைச்சர்கள் கையால் சான்றோர் பெருமக்கள் எதிரிலே வீற்றிருக்கிற அந்த அவையிலே பெற்றிருக்கிறோம் என்றால் தலைநகர் தமிழ்ச்சங்கத்திற்கு பெருமை. அதோடு அவர்கள் இத்தனை காலம் தமிழுக்கு தொண்டு செய்ததற்கான அடையாளமாக அதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பேரையும் பார்க்கிற பொழுது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய, முதல்ல பாராட்டுறது நம்முடைய திருவிடை நம்முடைய முகிலை ராஜபாண்டியன் அவருடைய துணைவியார், அவர்கள் தான் பாராட்டணும். முதல்ல வீட்டுல நமக்கு நல்லா மனைவி அமைந்து விட்டால் நாம தைரியமா ரோட்ல வெளியே வரலாம், தலை நிமிர்ந்து உட்காரலாம், எதையும் எத்தனை வேணாலும் சாதிக்கலாம். ஏனென்றால் அவங்க தான் நமக்கு அனுமதியை, பாஸ்போர்ட் கொடுக்கறதே அவங்க தான். பாஸ்போர்ட்ல கையெழுத்து இல்லைன்னா அவரால் உட்கார முடியாது. அப்படிப்பட்ட அம்மா, அவங்க பேரே பாருங்க, என்ன அருமையான பேரு, செல்வ தங்கம். தங்கம் மணி. உண்மையிலேயே என் அன்புக்குரிய சகோதரி திருமதி செல்வ தங்கம் அவர்கள் தலைமை ஆசிரியர், மல்லிவாக்கத்துல நல்ல மாணாக்கர்களை உருவாக்குகிற ஒரு பேராற்றல் படைத்தவர் அவர் வந்திருக்கிறார்கள். அதே போல எங்க மேடையில என்னுடைய அருமைக்குரிய நண்பர் திருவடி பாண்டியன் தமிழ்ச்சங்கத்தை என்னால் பாதுகாத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆள். அப்படி கற்ற தமிழ்ச்சங்கத்திற்கு என்னென்ன தேவை, எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் சிந்திக்கின்ற ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கவிவாணர் நம்முடைய அருமைக்குரிய திருவடி பாண்டியன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். அதே போல வேணுகோபால் நம்ம 2000ல நாங்க செம்மொழி போராட்டம் டெல்லியில் நடந்த பொழுது அவர், அவருடைய துணைவியார், அவருடைய மைத்துனர் தபசி குமரன் ஐயா எல்லாரும் வந்து இங்கு சிறப்பு செய்தார்கள். அப்படி தொடர்ந்து திருவனந்தபுரம், பெங்களூர் எல்லா இடத்திலும் நடைபெற்ற செம்மொழி மாநாட்டுக்கெல்லாம் தொடர்ந்து வருபவர். இன்று வரை தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து பாடுபட்டு வருகிறவர்கள். அதே மாதிரி இங்க மேடையில அமர்ந்திருக்கிற மாயன் அற்புதமான பேச்சாளர். பேச ஆரம்பித்தால் உண்மையிலேயே சரளமாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற பொருணை மாயன் அவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற பேராசிரியர் என் அன்பிற்குரிய தம்பி தெய்வ கணபதி அவர்கள், அவருடைய துணைவியார் என்னாலும் துணையாக தமிழ்ச்சங்கத்துக்கு பாடுபடுகிற அன்பு சகோதரி அவர்களையும் இங்கே இந்த காணொலியிலே நம்முடைய படம் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தினுடைய செய்திகள் எல்லாம் இந்த யூடியூப் என்று சொல்லக்கூடிய புலனத்திலே வருகிற ஒரு பெருமை உருவாக்குபவர் நம்முடைய பொறியாளர் நம்முடைய இவர் தான் தட்சிணாமூர்த்தி தான். நல்ல ஒரு பெருமைக்குரியது. இதே தலைநகர் தமிழ்ச்சங்கம்னு போட்டு ஒரு நிகழ்ச்சியை நான் அன்னைக்கு கம்பதாசன் போடுறேன், வருது கம்பதாசன், நான் பேசுனதெல்லாம் வருது. அப்ப இந்த பதிவுகள் அப்படியே ரெக்கார்ட் ஆகும். அதுதான் இன்னைக்கு புத்தகங்களை விட அது பார்வையாளர்கள் மத்தியில் போய் சேரக்கூடிய அது ரொம்ப முக்கியம். அதே போல ராசு பேருதான் ராசு. இந்த ராசுன்னா அது நல்ல ஒரு யதார்த்தமான பேர். பகுத்தறிவு சிந்தனையாளர் பெரியார் திடல் தான் அவருடைய முக்கிய நோக்கமாக இருந்ததை இன்றைக்கு தலைநகர் தமிழ்ச்சங்க திடலாக மாற்றிவிட்டார். தலைநகர் தமிழ்ச்சங்கம் அவருக்கான சங்கமாக நாங்களும் அவரிடமே பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, அல்ல அப்படி நூலகம் போல அத்தனை புத்தகங்களையும் காட்சி பொருளாக வைத்திருக்கிறார். அதெல்லாம் நம்முடைய ராசு அவர்களுடைய ஒரு வருகை, அவர் தான் அதை சொல்லுவார். அதே மாதிரி இங்க வெண்மதி அம்மா 10ஆம் வகுப்பு வந்திருக்காங்களா? சிறப்புக்குரியவர்கள் நீங்க தான்மா, நீங்க தான் சிறப்புக்குரியவர்களா பேச போறீங்க போல் இருக்குது. மண்ணிவாக்கம் உயர்நிலைப் பள்ளியில படிக்கிற செல்வி வெண்மதி அவர்களுடைய குடும்பத்தார் எல்லாம் வருக வருக என்று வரவேற்கிறோம். இங்க மிகப்பெரிய கவிவாளர் வாக்கு பாண்டியன் அவர் இல்லாத கூட்டம் இருக்காது. சென்னையில் நடக்கிற எல்லா கூட்டங்கள்லையும் முதன்மையாக இருக்கக்கூடிய பெருமை. அதே மாதிரி அவர் பக்கத்துல நண்பர் சேகர் அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். நம்முடைய பொள்ளாச்சி சண்முகானந்தம் அவர்கள் எவனா அழகா எங்களை பற்றிய வரலாறே சொல்லிட்டார். நாங்கெல்லாம் பள்ளியிலே எங்களுக்கு தலைமை ஆசிரியர் பதவி எனக்கு சுந்தரராஜனுக்கு வந்தது. அப்ப தமிழ்ச்சங்கத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. கரிகால் வளவன்கிறவர் தான் ஆட்சியரா இருக்கார் மாநகராட்சி. அவருடைய தந்தையார் ராமகிருஷ்ணன் நீதியரசர். நம்முடைய வேணுகோபாலுக்கு தெரியும், மயிலாப்பூர் நீதி. அவர் சொல்றாரு, கணபதியும் சுந்தரராசனும் மாநகராட்சியில தான் பணியாற்றுறாங்க. இப்ப நீ மாநகராட்சிக்கு பொறுப்புக்கு வந்துட்ட, நீ என்னென்ன செய்கிறியோ அவங்க ரெண்டு பேருக்கும் அது தமிழுக்கு நீ செய்கிற தொண்டு. அவர் உடனே எங்களுக்கு தலைமை ஆசிரியர் பதவி போட்டு கொடுத்துட்டாரு. அது ரெண்டு பேரும் குளிக்கிறோம். அப்பதான் செம்மொழி போராட்டத்தை எல்லாம் தொடங்குற வேகம் 1998ல தொடங்குறோம். நம்ம இந்த வேலையை செய்யறதா இல்லை என்ன பண்றது ஒன்றும் புரியல. சுந்தரராஜ் சொல்லிட்டாரு எனக்கு வேண்டாம், இது எனக்கு அப்புறம் உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். இப்படி பதவியை விட்டதையெல்லாம் சொல்றாரு. அப்படி ஒரு நினைவாற்றல் அவருக்கு நம்முடைய பொள்ளாச்சி சண்முகானந்தம், அதே போல கவிஞர் பேரே கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை அதே மாதிரி அந்தமான் சோழன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், முகில்தாசன், நம்முடைய மண்ணிவாக்கத்திலிருந்து ஒரு புதிய நண்பர் வந்திருக்கிறார், அவரையும் வருக வருக என்று சொல்கிறேன். சின்மயானந்தாவிலிருந்து பேராசிரியர் அவர்கள் ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. உண்மையில பேராசிரியர் ஆசிரியர் எல்லாம் பேராசிரியர் தான். நீங்க அவ்வளவு ஆற்றல் இருக்கு உங்ககிட்ட, நீங்க சிறந்த பேச்சாளர். அவங்க இவங்களெல்லாம் யாரையாவது விட்டிருந்தாலும் தலைநகர் தமிழ்ச்சங்கத்திற்கு வந்திருக்கிறவர்கள் அனைவரும் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தை கொண்டிருக்கிறார். நான் உங்களை எல்லாம் விரும்பி வணங்கி உங்களை வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய முகிலை ராஜபாண்டியன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிறந்த அறிஞர். அவர் ஏராளமான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். நான் அண்மையிலே ஒரு புத்தகம் எழுதினேன், திருக்குறளில் பெண்ணின் பெருமையில் பெண்ணிய சிந்தனை. அதற்கு யாரிடம் அணிந்துரை வாங்குவது அப்படிங்கிற பொழுது முதலில் தோன்றியது திருக்குறளுக்கே தொடர் சொற்பொழிவு நடத்தி கொண்டிருக்கிறார் அருமையான பேராசிரியர், அவரிடமே ஒப்படைப்போம் என்று ஒப்படைத்தார். அருமையான அணிந்துரையை வழங்கியிருக்கிறார். பெண்ணின் பெருந்தக்க யாவுல நான் உள்ள எழுதின ஒரு பாடலை வைத்து அருமையா சொல்லியிருக்கிறார். இந்த பெண்ணை மையப்படுத்தி பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் என்கிற திருக்குறள்ல அந்த ஒரு திருக்குறளை மையப்படுத்தி அவர் சொல்லி இருக்கிற கருத்துக்கள், ஒருவன் அடைய வேண்டிய செல்வங்களிலெல்லாம் சிறந்தது கற்புடைய பெண்ணை அடைந்து விட்டால் அதை விட அவன் இந்த உலகத்திலே பெற்ற சிறப்பு எதுவுமே இல்லை என்கிற அடிப்படையில அதற்கு நல்ல விளக்கம் கொடுத்து மிகச்சிறந்த சான்றுகள் பெண்ணினுடைய பெருமைகளை எப்படியெல்லாம் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் என்கிற கருத்துக்களை பதிவு கொடுத்து அந்த அணிந்துரை வழங்கியிருந்தார். எனக்கு அந்த நூலுக்கே ஒரு சிறப்பான ஒரு அணிந்துரை. அந்த அணிந்துரை ஒருத்தர் தட்டச்சு பண்ணுகிற அலையை நம்பி சொல்லிட்டார், ஐயா அருமையான அணிந்துரையை வழங்கியிருக்கார் ஐயா முகிலை ராஜபாண்டி அப்படின்னா. உடனே குருமூர்த்தி எனக்கு தொலைபேசி பண்ணார், சரியான இடத்துல வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நான் அதை பெருமைப்படுகிறேன்.
நம்ம கல்வியாளர்கள் நம்மோடு இருக்கிற அறிஞர்களை விட்டுவிட்டு எங்கோ தேடி அலைவது ஏன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியும். அவர்கிட்ட நான் எப்படி என்னுடைய ஏதாவது ஒரு புத்தகத்துக்கு வாங்க வேண்டும், சங்ககால பெற்றோர் புலவருக்கு வாங்கணும்னு இருந்தேன். அது நம்முடைய ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஒரு சிறிய ஒரு பாராட்டுரையும் வேற ஒரு யாரோ ஒருத்தர்கிட்ட வாங்கினேன், அதோட மறந்துட்டேன். ஆக அப்படி நூல்களுக்கு இந்த அணிந்துரை வழங்குவதும் வாழ்த்துரை வழங்குகிறவர்கள் சிறப்புக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வழங்கிய பெருமகனார் இன்றைய தினம் திருக்குறள் வகுப்பு நடத்த இருக்கிறார்கள். அதை கேட்கத்தான் நான் வந்திருக்கிறேன். அதிக நேரம் நானும் பேசிவிட்டேன். இருந்தாலும் இந்த ஒரு நல்ல அவருடைய சிறந்த சான்றாண்மை மிக்க அந்த திருக்குறள் சொற்பொழிவை கேட்க வேண்டும் என்கிற ஆவலில் இங்கே நான் வந்திருக்கிறேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.